விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கதிர் நாவத்து பூச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா நெல் வண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியும் இல்லை அப்படின்னா அரிசி வண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நோயை பற்றி தான், இந்த ஒரு தாக்குதலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேங்களா? நம்ம வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வாட்ஸ்அப் குரூப்போடைய சேனல் லிங்க் இருக்குது. அதை யூஸ் பண்ணி வாட்ஸ்அப் சேனலை ஜாயின் பண்ணிக்கிட்டு மேலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளை நீங்கள் அங்கே கேட்கலாம். கண்டிப்பாக பதில்கள் கிடைக்கும். நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். கதிர் நாவத்து பூச்சி இல்லை அரிசி வண்டு, நெல் வண்டு எதுவாக இருந்தாலும் சரி, அதோடனுடைய தாக்குதலின் அறிகுறிகள் என்னென்ன அதை தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். இது வந்து பால் பருவத்தில் கதிரில் வந்து பார்த்திங்கன்னா நெல் கதிரில் பால் ஏறக்கூடிய அந்த பருவத்திலேயோ இல்லை நெல் மணி இருக்கக்கூடிய பருவத்திலேயோ வரும். இது அந்த பால் ஏறக்கூடிய டைம்லேயே மணியில் இருக்கக்கூடிய சாறையும் வந்து உறிஞ்சி சாப்பிட்ரும். ஓகேங்களா? அது உறிஞ்சி சாப்பிட்டு அது வந்து பழுப்பு நிறத்தில் மாறும். அப்படிங்கிறப்ப உள்ளே இருக்கக்கூடிய தானியங்கள் நிரம்பாத போயிடும். அந்த தானியங்கள் நிரம்பாத போனதுனால நெல் மணிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பதிராக மாறி போயிடும். இதுக்கு தான் என்ன சொல்லுவாங்கன்னா, என்னுடைய நெல்லில் ஒன்றும் ஈல்டு பெருசாக இல்லை, எல்லா பயிருமே பதிர் பதிராக இருக்குது, என்ன காரணம்னே தெரியல அப்படிம்பாங்க. அதற்கு காரணம் என்னன்னா கவிர்நாத்து பூச்சி, அந்த அரிசி வண்டுன்னு சொல்லக்கூடிய இந்த வண்டு தான். அது எப்படிடா இருக்கும் அப்படின்னா, வீடியோலேயே சைடில் பாருங்கள், சின்னதாக வந்து இந்த எட்டுக்கால் பூச்சிக்கு வந்து மேலே தூக்கிக்கிட்டு இருந்தால் நடுவில் மட்டும் ஒரு ஊசி வச்சு பிடிச்சி உறிஞ்சி எடுத்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அது மாதிரி ஒவ்வொரு மணிகளிலையுமே அதோ வாயினுடைய நுனியில் இருக்கக்கூடிய அந்த ஊசி மூலிமா உள்ளே இருக்கிற சாறு எல்லாத்தையும் உறிஞ்சி அது எடுத்துரும். அதை தான் வந்து பார்த்திங்கன்னா கதிர் நாவத்து பூச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கதிர் வர டைமில் இருக்கக்கூடிய சாறுகளை ஃபுல்லாக குடிச்சு எடுக்கிறதுனால இதை வந்து கதிர் நாவத்து பூச்சி அப்படிங்கிறாங்க. பால் பருவத்தின் போது நெல் வயலில் நாவத்து பூச்சி ஒரே மணமாக வீசும். ஓகேங்களா? அதாவது ஒரு நாத்தம், அவ்வளோ நாத்தமாக அடிக்கும், வெறுக்கத்தக்க மணம்னு சொல்லுவாங்க. எப்படின்னா, அதுக்கு முன்னாடி நெல் வயலுக்குள்ளே போகிறப்போ ஒரு ஸ்மெல் இருக்கும். ஆனால் இது வந்ததுக்கப்புறம் அந்த வயலில் ஒரு ஸ்மெல், அப்படி ஒரு ஸ்மெல் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி வருது அப்படின்னாவே நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம், அட்டாக் ஆகிடுச்சு, சிவியர் ஸ்டேஜுக்கு போயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை புரிஞ்சுக்கலாம். இது இப்போ ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கும்போது நம்ம வந்து பொறுக்கி பொறுக்கி ஒரு மூணு நாலு மணி நேரத்துக்கு ஒருக்கா தேடி பிடிச்சி அழிச்சிட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. இது வந்து கை மூலியமாக தான் அழிக்க முடியும். அப்படி அழிச்சிட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. அப்படி அழிக்க முடியவில்லை அப்படின்னா இது முதிர்ச்சி பருவத்தில் எவ்வளோ நீளம் போகும் தெரியுமா? கிட்டத்தட்ட கா அங்குலத்துக்கு பக்கமாக இதோடைய நீளம் அப்படிங்கிறது இருக்கும். இளம் பருவத்தில் ரெண்டு மில்லிமீட்டர் வரைக்கும் இதோடைய நீளம் அப்படிங்கிறது இருக்கும். கலர் வந்து கரும் பச்சை நிறத்தில் இதோடைய கலர் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன், நம்ம ஆரம்ப காலகட்டத்திலே இதை அழிச்சிட்டோம் அப்படின்னா இதோடைய தாக்குதல் அப்படிங்கிறது நமக்கு பெரும் அளவில் இருக்காது.
இப்போ இதை நம்ம ரசாயன முறையில் கட்டுப்படுத்தணும் அப்படின்னா வேப்பங்கொட்டை சாறை நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு வார கேப்பில் ரெண்டு தடவை தொடர்ந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு வந்தோம் அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்தில் அதை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா இதை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. கெமிக்கலில் தான், ரசாயன முறைகளில் தான் நம்ம வந்து போய் இதை கண்ட்ரோல் பண்ண முடியும் இந்த பூச்சிக்கொல்லியை. ஓகேங்களா? கதிர் நாவத்து பூச்சி. ஆனால் இதோடைய சேதம் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு சேதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த கதிர் நாவத்து பூச்சிக்கு இருக்குன்னா பயிர் நெல் பயிர் ஃபுல்லாக பதிராக போகுது அப்படிங்கிறப்ப அது எவ்வளோ ஒரு ப்ராப்ளத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அது அந்த ஸ்டேஜ் வைஸாக நம்ம சொல்லணும் அப்படின்னா இப்போ இளம் பூச்சிகள் இருக்குது அப்படின்னா அது வளர்கிற நிலையில் இருக்கும். அப்போ வந்து அதிகபட்சம் ரெண்டு மில்லிமீட்டர் நீளம் தான் இருக்கும், வெளிர் பச்சை நிறமாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதோட அடுத்த நிலைக்கு மாறும்போது க கரும்பச்சை இல்லை ஆழ்ந்த பச்சைன்னு சொல்லுவாங்க, ரொம்ப திக்காக மாறி போகும், அந்த ஒரு ஸ்டேஜுக்கு போகும். அதே அதோடைய முதிர்ந்த நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலைக்கு போகும்போது மஞ்சள் நிறமாகவும் நீளமாக போயிடும். அதாவது இளம் நிலையில தான் பச்சை கரும்பச்சை நிலை. அது முதிர்ந்துருச்சு அப்படின்னா அதோடைய நிறம் வந்து மஞ்சள் நிறமாக மாறி நீளமாக போயிடும். அதாவது அதோட உடம்பு ஃபுல்லாக நீளமாக போய் நாவத்து பூச்சியோடைய ஒரிஜினல் வியூ எப்படியோ அதுமாரி வந்துடும். அப்படி இருக்கிறப்ப நாத்தங்கள் அப்படிங்கிறது அதிகம் வரும். அந்த முறையில் நம்ம கண்டுபிடிச்சி தான் இதை மருந்து அப்படிங்கிறத ஸ்ப்ரே பண்ணி ஆகணும். ஓகே, இது வேப்பங்கொட்டை சாரை நம்ம அடிக்க சொல்லிட்டோம். அடுத்தது என்ன அடிக்கலாம்? அதில் முதல் மருந்து அப்படிங்கிறப்ப மாலத்தியான். மாலத்தியான் வந்து எல்லா நண்பர்களுக்குமே தெரியும். மாலத்தியான் ஐம்பது ஈசி இந்த மருந்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். எப்படின்னா ஒரு டோசேஜ் லிமிட் அப்படின்னு சொல்லி இருக்குது. ஹெக்டாருக்கு அரை லிட்டர், அதுவே அதிகம். மாலத்தியான் நூறு ஈசி. ஓகேங்களா? ஆனால் நூறு ஈசி வந்து சாரி மாலத்தியான் ஃபிஃப்டி ஈசி அது வந்து ஒரு ஹெக்டாருக்கே வந்து அரை லிட்டர் அப்படிங்கிற மாதிரி தான் டோசேஜ் கொடுத்துருக்காங்க. பட் நாம் அடிக்கிறவங்களாம் என்ன பண்ணுறோம்னா இருபத்தஞ்சி மில்லி அடிப்போம், முப்பது மில்லியும் அடிப்போம், ஒரு சிலர் முப்ப நாற்பது மில்லியுமே அடிக்கிறாங்க. அது உங்கள் ஏரியாக்களில் என்ன டோசேஜில் கொடுக்குறாங்களோ அந்த டோசேஜில் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்க மாலத்தியான். அதேமாதிரி அதற்கப்புறம் லேம்டா குளோரெத்தின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கராத்தா கராத்தா மருந்துமே அடிப்பாங்க. அதாவது இந்த பூட்டை இதெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா, அதாவது இந்த சாப்பாட்டுக்கு வச்சுக்கிறதுனா மா மாலத்தியான் அடிப்பாங்க, சாப்பாட்டுக்கு இல்லை அப்படின்னா கராத்தா அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி அவங்க கலந்து கலந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பட் இது ரெண்டுமே வந்து ரிசல்ட் அப்படிங்கிறது கொடுக்கும். பெரும்பாலும் அதிகம் ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறப்ப நம்ம மாலத்தியான் தான் அதிகமாக எல்லாருக்கிட்டுமே ரெக்கமெண்ட் பண்ணுறது. மாலத்தியான் அடிச்சிங்கன்னா ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறது. இல்லைப்பா மாலத்தியானுக்கு பதில் நான் இந்த மருந்து அடித்தா அது எனக்கு ரிசல்ட் வந்துச்சு அப்படின்னு நீங்கள் ஏதாவது நினச்சிங்கன்னா அந்த மருந்துடைய பெயரும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள்.